ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். நம்ம கார்டனில் வளர்கிற செடிகள் நல்லா வளர்ந்து கொத்து கொத்தாக பூக்கணும்னு ஆசைப்படுவோம். ஒரு செடி கொத்து கொத்தாக பூக்கணுன்னா முதல்ல அது ஆரோக்கியமான செடியாக இருக்கணும். ஆரோக்கியமான செடிகள் தான் செழிப்பாக வளர்ந்து நிறைய பூக்க முடியும். வெயில், தேவையான தண்ணி, உரங்கள்லாம் அதுக்கு கிடைக்கணும். அப்படி கிடைச்சாலும் அந்த செடிகளை இன்னும் கொஞ்சம் நல்லா பூக்க வைக்கணுன்னா நம்ம என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். மல்லிகை செடிகளுக்கு சீசன் வரும்போது அந்த செடிகள் நல்லா பூக்கணுங்கிறதுக்காக கிளைகளெல்லாம் கவாத்து பண்ணி விடுவோம். அதே மாதிரி ரோஜா செடிகளை கூட நம்ம பூத்து முடிச்ச அப்புறம் அந்த பூக்கள் பூத்த இடத்துலேருந்து கொஞ்சம் இறக்கி நம்ம கட் பண்ணி விடுவோம். ஆனால் வந்து சாமந்தி செடிக்கு நம்ம அந்த மாதிரி செய்யக்கூடாது. அந்த செடி வளரும் போதே எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு சாமந்தி செடி நல்லா வளரணுன்னா அதுக்கு மண்கலவை ரொம்ப முக்கியம். மண்கலவை எப்படி தயாரிக்கிறதுன்னு நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம 10 இன்ச் பாட்டில் ஒரே ஒரு சாமந்தி செடி நடவு பண்ணியிருக்கோம். இந்த சாமந்தி செடி கொஞ்சம் ஸ்பீடாக வளர ஆரம்பிக்குது. சில நேரங்களில் நம்ம நாற்றுகளாக நடவு பண்ணியிருப்போம். அந்த நாற்றுகள் வேர் பிடிச்சி வளர்கிறதுக்கே கிட்டத்தட்ட 3 வாரம் ஆகும். நம்ம அது நல்லா வளர ஆரம்பிக்குதுன்னு தெரிஞ்ச அப்புறம்தான் இந்த மாதிரி கட் பண்ணணும். அந்த நுனியை விட்டு ஒரு 2-3 இலைகள் விட்டு இந்த மாதிரி கட் பண்ணணும். இறக்கி கட் பண்ணாமல் நம்ம நுனியில் கட் பண்ணணும்னு வச்சுக்கிடுங்களேன், துளிர்கள் வந்து ஸ்ட்ராங்காக வராது. துளிர்கள் எண்ணிக்கையிலையும் குறைவாக தான் வரும். அதனால் கொஞ்சம் நல்லா இறக்கி தான் நம்ம கட் பண்ணணும். நம்ம கட் பண்ணி விட்ட சாமந்தி செடிக்கு துளிர்கள் எவ்வளோ வேகமாக ஸ்ட்ராங்காக வந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம மறுபடியும் கட் பண்ணி விட போகிறோம். அந்த ஸ்டெம்முக்கு பக்கத்தில் நம்ம கட் பண்ணக்கூடாது. மறுபடியும் துளிர் வர்றதுக்கு 2 கணு அப்படி இல்லைன்னா 3 கணு வச்சுட்டு நம்ம கட் பண்ணணும். கொஞ்சம் இடம் விட்டுட்டு. இப்போ பார்த்தா உங்களுக்கே தெரியும், நம்ம இடம் விடுறோம்ல, அந்த இடத்துல துளிர் மறுபடியும் வரும். நான் கட் பண்ணுற மாதிரியே நீங்களும் உங்கள் செடிகளை கட் பண்ணுங்கள். நம்ம கட் பண்ணி எடுத்த இந்த கிளைகளை கூட வேஸ்ட் பண்ணாமல் பதியம் போட்டுடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கிட்டோம். நம்ம கட் பண்ண கிளைகளை பதியம் போட போகிறோம். அடியில் உள்ள இலைகளை மட்டும் ரிமூவ் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம நடவு பண்ணும்போது இந்த இலைகள் மண்ணுக்குள்ளே இருந்துச்சுன்னா இலைகள் அழுகி பதியம் சக்ஸஸ் ஆகாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லா கிளைகளுக்கும் இலையை ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ மண்ணில் இந்த மாதிரி விரலை வச்சு துளைகள் போட்டுக்கிடணும். அதுக்கப்புறம் நடவு பண்ணால் அந்த கிளை டேமேஜ் ஆகாமல் இருக்கும். இப்போ ஒவ்வொரு கிளையுமே வச்சு நல்லா மண்ணை அழுத்தி விட்டுடலாம். நல்லா டைட்டாக அழுத்தி விடணும். எல்லா கிளைகளையுமே இந்த முறையில் போட்டுடலாம். இந்த தொட்டியை கொஞ்சம் நிழல் பாங்கான இடத்துல தான் வைக்கணும். தண்ணி ஊற்றி நிழல் பாங்கான இடத்துல வச்சிடலாம். நம்ம கட் பண்ணி விட்ட சாமந்தி செடியை ஒரு வாரம் கழித்து பார்க்குறோம். துளிர்கள் எவ்வளோ நல்லா வேகமாக வந்திருக்கு பாருங்கள்.
இப்போ நம்ம சாமந்தி செடி இந்த அளவுக்கு கிளைகளோட எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். செடி இந்த அளவுக்கு செழிப்பாக இருக்கிறதுக்கு நம்ம உரங்களும் நல்லா கொடுக்கணும். 15 நாளைக்கு ஒரு வாட்டி லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். மாதத்துக்கு ஒரு வாட்டி மண்ணை கிளறி திட உரங்கள் கொடுக்கணும். இப்போ பார்க்கலாம், இங்கெல்லாம் மொட்டுகள் வர ஆரம்பிச்சிட்டு. இந்த சின்ன சின்ன இலைகள் வருதுனாலே அங்கே மொட்டு இனிமேல் வரப்போகுதுன்னு அர்த்தம். எல்லா கிளைகள்லேயும் மொட்டு வந்துடும். நம்ம இதை மாதிரி கட் பண்ணி விடலைன்னா இந்த அளவுக்கு நிறைய கிளைகள் வராது. நம்ம மொத்தம் 2 தடவை கட் பண்ணோம். அந்த செடியை ஃபஸ்ட்டு ஒரு தடவை கட் பண்ணோம், அப்புறமா இன்னொரு தடவை கிளைகளை கட் பண்ணோம். இதுக்கு மேலே நம்ம கட் பண்ணக்கூடாது. நம்ம மறுபடி மறுபடி இங்கே கிளைகளை கட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா செடி வந்து வீக்காயிரும். அப்புறமா கிளைகள் வந்து ஒரு மாதிரி வீக்காக தான் வரும். பூக்களும் சின்னதாக தான் பூக்கும். ஒரு அளவு தான் நம்ம கட் பண்ணணும். இப்போ 2 வாட்டி கட் பண்ணதோடு நம்ம விட்டுறணும். நம்ம தொட்டியில் வளர்க்குறோம், அதனால் இந்த அளவுக்கு கட் பண்ணது போதும். நம்ம இந்த செடியை கட் பண்ணி விடும்போது கிளைகளை பதியம் போட்டோம். இப்போ அந்த பதியத்தை பார்க்குறோம். நம்ம போட்ட பதியம் எல்லாமே வேர் பிடிச்சி வளர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாமே மொட்டுகள் வச்சிருச்சு பாருங்களேன். இது சீசனுங்கிறதுனால உடனே மொட்டு வச்சிருச்சு. இப்போ கூட நீங்கள் ஆன்லைனில் சாமந்தி நாற்றுகள் வாங்கலாமான்னு கேட்டீங்க. தாராளமாக வாங்கலாம். ஆனால் சீக்கிரமே மொட்டு வச்சிரும். வாங்குகிற நாற்றுகள் வந்து வேர் பிடிச்சி வளர ஆரம்பிக்கும் இல்லையா, உடனடியாக மொட்டுகள் வைக்கும். நீங்கள் மொட்டுகளை கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இந்த நாற்றுகளுக்கு கூட நம்ம மொட்டுகளை கட் பண்ணி எடுத்துடலாம். வேர் எந்த அளவுக்கு விட்டுருக்குன்னு நான் உங்களுக்கு ஒன்று எடுத்து காட்டுறேன் ஒரு செடியை. ஏன்னா நீங்கள் இது வரைக்கும் பதியம் போடலைன்னா கூட நான் போட்ட மாதிரி போட்டு பழகுங்க. நல்ல வேர் வந்திருக்கு. எவ்வளோ வேர் வந்திருக்கு பாருங்கள். நம்ம வாங்குகிற நாற்றுகளில் கூட இந்த அளவுக்கு வேர் வராது பாருங்கள். மொட்டோட எவ்வளோ அழகாக இருக்குது. இதை நம்ம தனித்தனி தொட்டிகளில் நடவு பண்ணிடலாம். இப்போ ஒரே தொட்டியில் நிறைய நாற்றுகளை நம்ம வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. தனித்தனி தொட்டிகளில் நான் இந்த மாதிரி நடவு பண்ணேன் பார்த்தீங்களா, 10 இன்ச் பாட்டில் ஒன்று நடவு பண்ணோம்ல முதல்ல, அந்த மாதிரி நடவு பண்ணி நீங்கள் வளங்க. வாட்டர் கேனில் வளர்க்கலாம். அதை விட பெரிய தொட்டிகளில் 3 செடி 4 செடி கூட வச்சு நீங்கள் வளர்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் தோண்டும் போது தான் பார்த்தேன். இந்த செடியிலேருந்து எங்கள் கண் வருது பாருங்கள். அந்த மண்ணுக்குள்ளே இங்கே தெரியுதா பாருங்கள் வெளிச்சத்தில். இங்கே பாருங்கள், அங்கேருந்து வேர்லேருந்து கண் வருது பாருங்கள். இந்த நாட்டு வகை செடிகளுக்கு தான் இந்த மாதிரி வரும். நீங்கள் அதனால் ஆன்லைனில் தாராளமாக இந்த நாற்றுகள் வாங்கி வளருங்க. நான் வளர்க்குறது எல்லாமே ஆன்லைனில் வாங்கின செடிகள் தான். இப்போ எல்லாமே என்ன கலரில் பூக்கும்னு ரொம்ப ஆவலோடு இருக்கேன். நேற்று இந்த செடிக்கு உரம் கொடுக்கறதுக்காக மண்ணை கலர்னப்போ கூட இங்கேயே நான் அந்த மாதிரி நாற்று வர்றதை பார்த்தேன். இங்கே தெரியுதா பாருங்கள், நல்லா பாருங்கள், எவ்வளோ ஸ்ட்ராங்காக வருது. அந்த வேர்லேருந்து வருது, மண்ணுக்குள்ளேருந்து. இதை கூட நம்ம தனியாக எடுத்து வேறு தொட்டியில் வச்சு வளர்க்கலாம்.
நான் என் அனுபவங்களை தான் உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துக்கிட்டு வர்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.